போடப்பட்ட ஒரு சட்டம். அதாவது வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு வருபவர்கள், அது இந்தியாக்காரங்கன்னு இல்லை, குறிப்பாக பல நாடுகள்லேருந்து வந்து சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறாங்க. அப்படி சவுதி அரேபியாவில் வந்து வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் அப்படின்னு, வெளிநாட்டவர்கள்னால் வெறும் கூலி வேலைக்கு போகிறவங்கன்னு இல்லை, டாக்டருக்கு படிச்சுட்டோ இன்ஜினியரிங் படிச்சுட்டு போயிருந்தால் கூட அவர்களுக்கும் அந்த சட்டங்கள் பொருந்தும். சவுதி அரேபியாவை பொறுத்தவரை அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு கோடி பேர் வேலை பார்க்குறாங்களாம் வெளிநாட்டினர். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு பாப்புலேஷனை விட ஜாஸ்தி, தமிழ்நாட்டு பாப்புலேஷனை விட கிட்டத்தட்ட டபுள்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பேர் வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செய்கிறார்கள். அவர்கள் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, இந்தியாவில் குறிப்பாக கேரளாவை சேர்ந்தவர்கள் அப்படின்லாம் நிறைய பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க. எல்லோருக்குமே அந்த கடுமையான ஒரு சட்டம் இருந்தது. அந்த நம்ம இந்தியர்கள்னு எடுத்தோம்னா இந்த பதிமூணு கோடியில் கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டரை கோடி, இரண்டு கோடியாக அறுபது லட்சம் பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க சவுதி அரேபியாவில் மட்டும். அது சரி, அது சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,